திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்
ம்.
40,000 கோடி ரூபாய் ஊழலில், சாராய ஊழலில் சிக்கிக் கொண்டிருக்கிறது, போதைப் பொருள், மணல் வாரி கொள்ளை என்றெல்லாம் மதுரை மாநாட்டில் பேசினாரோ அதையே அவர் பிரதிபலித்தார்.
சரி. ம், ம், ம்.
இருந்தாலும் vijay அவர்கள் வருவாரா என்று கேட்டபோது கூட அவர் சொன்னார், அது அதிமுகவுடைய நிலைப்பாடு, நாங்களும் அதிமுக வந்தாச்சு, vijay வந்தா அதிமுக சேர்த்துக்க வேண்டியதுதானே என்று நிலைப்பாடு.
ம். ம்.
அடுத்த மாதம் ஜூலையில் தான் மீண்டும் வருவதாகவும் ஜூலை மாதத்தில் பிரதமர் வருவதாகவும் சொன்னார். இதை தவிர பாரதிய ஜனதா கட்சி இல்லாத இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட முருகன் மகாநாட்டில் யோகி ஆதித்யநாத் வருவதாகவும் கன்ஃபார்ம் பண்ணார்.
ம்.
அவர் 22ஆம் தேதி மதுரையில் வரப்போறார். அதுல வந்து பவன் கல்யாணம் வரப்போறார்.
ஆஹா, ஆ.
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அரசாங்கம்க்கு முடிவு கட்டுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார் அமித்ஷா.
இங்கு ஆ ராசா அவர்கள் நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க எத்தனை முறை வருகிறீர்களோ அத்தனை முறையும் எங்களுக்கு வாக்கு வங்கி தான் அதிகரிக்க போகிறது, ரொம்ப மகிழ்ச்சி, வாங்க அடிக்கடி வாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது அவருடைய அச்சுறுத்தல் அல்ல, பயமாக இருப்பதால் அமித்ஷா என்ற உடனே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வயிற்றில் புலி கலந்து விட்டதாகத்தான் பார்க்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். இருப்பினும் அமித்ஷா அவர்கள் வருகையினால் ஏன் Udhayanithi ஒரு வார்த்தை பேசவில்லை, ஏன் மு க Stalin ஒரு வார்த்தை பேசவில்லை?
ம், ம்.
இதை தேர்தல் பொருளாக பேச்சு பொருளாக ஆக்கக்கூடாது, அமித்ஷா வருகை மூலமாக தாங்கள் ஏதோ பயந்து விட்டதாக காண்பிக்க கூடாது என்பதனால் தான் ஆ ராஜாவை முன்னிறுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
ஏன் அதுல கனிமொழி கொடுக்கல, ஏன் TR Balu கொடுக்கல, ஏன் ஒரு தலித்து ஒரு மக்களை முன்னா இருக்க நம்மளும் ஒரு துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் அவர் மு க Stalin அறிக்கை விட்டிருக்கலாமே, தினம் அவர் மனதின் குரல்ல பேசுறாரு, வீடியோல போடுறாரு, முரசொலியிலேயே எழுதல என்றெல்லாம் கேட்கிறார்கள்.
ம், ம், ம். ம், ம்.
இதனுடைய பின்னணியில் தான் அமித்ஷாவிற்கு ராகவேந்திரன் ராவணன் நாயகர்களுக்கு சொல்ல வேண்டியது 360 டிகிரியிலிருந்து அவருக்கு இன்ஃபர்மேஷன் வருதுங்க, யூனியன் ஹோம் மினிஸ்டரா இருக்கிறதுனால.
ம். ஓகே.